அனைவருக்கும் இனிய வணக்கம். ட்ரெண்டிங் சோசியல் காட்டுத்தீ சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு ஒரு உற்சாகமான ஒரு மோட்டிவேஷன் கதை தான் நான் சொல்ல போகிறேன். பல்வேறு சிறப்பான செயல்களுக்கு மத்தியில் நம்மளுடைய சேனலையும் நீங்கள் லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. It's very like thank you. இப்போ நீங்கள் வந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ண உடனே 1000 பேர் நம்ம வந்து தொட்டுட்டோம். இது ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி. இப்போது பொதுவாகவே நம்ம மக்களாண்ட ஒரு பரபரப்பு எப்பயுமே வந்து ஸ்லோவாகவும் நிதானமாகவும் போயிட்டு இருந்த அந்த வாழ்க்கையில் எல்லாம் ஒரு பரபரப்பாக இருக்கீங்க. இந்த பரபரப்பான வாழ்க்கையை எப்படி குறைச்சி நம்ம எப்படி நம்ம நேரத்தை சரி பண்ணுறதுன்றது நமக்கு முக்கியம். யோகம் உங்கள் கையில், யோகம் உங்கள் கையில். நம்ம எப்பயுமே சின்ன சின்ன யோகா பண்ணணும். யோகான்னா ஒன்றும் இல்லை, உடல், மனம், ஆன்மா இவற்றின் கூட்டு யோகா. அதுதான் தியானம், அதுதான் மனசக்தி, அதுதான் மன வலிமை. சுவாமி விவேகானந்தர் ஒரு முறை ஒரு போட்டி வச்சாங்க. நிறைய முட்டைகளை அடுக்கி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு முட்டையை கரெக்டாக குறி பார்த்து சுட சொன்னாங்க. விவேகானந்தர் அதை பார்த்து அப்படியே கரெக்டாக சுட்டார். என்னப்பா இது இவ்வளோ சூப்பராக சுட்டார், இதுக்கு முன்னாடி நீங்கள் பயிற்சி பெற்றிருந்தீங்களான்னு கேட்டாங்க. பயிற்சி இல்லை, என்னுடைய மனசை நான் ஒருமைப்படுத்தினேன் அப்படின்னு சொன்னார். புத்தர் எப்பயுமே அமைதியாக தான் இருப்பார். புத்தரை நோக்கி ஒருவன் பயங்கரமாக திட்டுறான். என்னடா இது, உன்னை திட்டுறாங்களே, உனக்கு கோபமே வரலையே என்று புத்தரோட இருந்த அவர்களுடைய சீடர்கள் சொல்கிறாங்க. இல்லை, அவர்கள் தெரியாத திட்டுறாங்க, அதை நான் வாங்கலை, எனக்குள்ளே அதை நான் வச்சுக்கல, எனக்கு தேவையானதை வச்சுக்கிட்டேன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு புத்தர். அப்போது நாம் எடுத்துக்கினா தான் நம்மளுக்கு கோபம் வரும். நம்ம அந்த வார்த்தையை அதை எடுத்துக்கலாம், நம்மளுக்கு கோபம் வரும். விவேகானந்தர் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை, நான் பேசிய வார்த்தைக்கு நான் அடிமை, நான் பேசாத வார்த்தைக்கு நான் எஜமான் என்று சொல்வார். அதனால் நம்ம பேசக்கூடிய வார்த்தை ஒவ்வொன்றும் நிதானத்தோடும் பொறுமையோடும் சிந்திச்சோம் பேசணும். என் பேச்சு தான் உயிர்ப்பு.
உதாரணத்துக்கு நம்ம ஒருவரை திட்டுறோம், ஆனால் அவர் நம்ம தொடலை, அவர் நம்ம அடிக்கலை. ஆனால் அந்த திட்டு வாங்குறவர் என்ன பண்ணுறாரு பார்த்தோம்னா, ரொம்ப அழுகுறாரு, சோகமாக இருக்கார், அல்லது திட்டுறவங்கள திருப்பி திட்டுறாரு, அல்லது அடிக்கிறாரு. இந்த செயலுக்கு எது காரணம்? நம்முடைய வார்த்தை. இப்போ வார்த்தை தான் உயிர். அப்போ வார்த்தையை நம்ம என்ன பேசணும்? திருவள்ளுவர் தெளிவாக சொல்லுவார், சொல்லுக சொல்லில் பயனுடையார். எப்பயுமே பயனுள்ள வார்த்தைகளை அன்புடையாக பேச வேண்டும். என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். அறம் என்பது அன்புதான் என்று சொல்லுவாங்க. அப்போ விவேகானந்தர் சொல்றாரு, உனது எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. சூழ்நிலையை காரணம் காட்டாத, சூழ்நிலையை நீ உருவாக்கு. என்னடா இது அடிக்கடி விவேகானந்தரே சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் விவேகானந்தர் மிகச்சிறந்த ஒரு போர்வாள். அவர் சிகாகோ மாநாட்டில் போகும்போது அங்கே உள்ளவங்களாம் அவர் சொந்தம் கிடையாது, வேண்டிப்பட்டவங்களும் கிடையாது. ஆனால் சொன்னார் ஒரு வார்த்தை, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், என்னுடைய சகோதர சகோதரிகளே என்று சொன்னார். கைத்தட்டல் கைத்தட்டல் ஓய்வதற்கு 3 நிமிடங்கள் ஆனது. கைத்தட்டல் ஓய்வதற்கு 3 நிமிடங்கள் ஆனது. அப்போ அதுக்காக தன்னுடைய ஒரு வலிமை, மன வலிமை, மன தைரியம், நல்ல சிந்தனை, இது அனைத்தும் விவேகானந்தரிடம் காணப்பட்டது. அதன் பிறகு அவர் சொல்றாரு, அடிமைகளின் குணமாகிய பொறாமையை முதலில் அழித்துவிடு, பொறாமையை உன்னை விட்டு அழித்து விடு என்று சொல்கிறார். ஒரு அலுவலகத்தில் அவர்களுக்கு கீழ் பணி செய்பவர்கள் நன்றாக வேலை செய்தாலும் அவர்களை மிய்யும் போது அவர்கள் பொறாமை உணர்வோடு நினைப்பார்கள். அந்த பொறாமையை எவ்வாறு நாம் களைய வேண்டும்? நமக்குள்ள பொறாமைகள் ஏற்படலாம், பல சூழ்நிலைகள் ஏற்படலாம். அந்த பொறாமையை பொறுமையால் கலர வேண்டும். பொறுமை எப்படி கிடைக்கும்? உன்னையே நீ அறிவதன் மூலம் கிடைக்கும். நம்மளை எப்படி நம்ம அறிஞ்சிக்க முடியும்? அதுதான் தியானம், அதுதான் அமைதி, அதுதான் நல்ல செயல்கள், அதுதான் நம் சிந்தனையை நமக்குள்ள ஆழ்ந்து கேள்வி கேட்டு பார்ப்பது. இதை அனைத்தையும் நாம் செய்யும்போது ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடமாவது ஒதுக்கி இரவு தூங்குவதற்கு முன்னால் நாம் இன்று முழுவதும் என்ன செய்தோம், அதில் என்னென்ன தவறுகள் செய்தோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்கும் பொழுது நம் மனம் நமக்குள் பேசும். மனம் செய்வதை செய்தால் நாம் நிச்சயம் வெற்றி பெறலாம். நாம் விழித்து கொண்டிருக்கும் காலம்தான் நமக்காக நாம் வாழக்கூடிய காலம். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? எதிர்காலத்தை கனவு காணாமல், இறந்த காலத்தை நினைத்து கொண்டிருக்காமல், உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய நிகழ்காலத்தில் நாம் வாழ வேண்டும். நம்ம ஒரு தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னா தண்ணி எடுத்து பொறுமையாக சுவைச்சு அந்த தண்ணியினுடைய அந்த சுவை நமக்குள் ஏற்பட்டு அதை உணர்ந்து செயல்பட வேண்டும். நாம் ஒரு வார்த்தை பேசுகிறோம் அப்படின்னா அந்த வார்த்தை நெஞ்சிலிருந்து உதட்டுக்கு வந்து அதை பேசி அந்த வார்த்தையை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். நாம் ஏதோ பார்க்குறோம் அப்படின்னா நம்மளுடைய மனதின் ஊடே சென்று அதை நாம் பார்க்க வேண்டும். அப்போது என்னதான் நம்ம மனசை சரியாக வச்சிருந்தாலும் நம் உடல் நமக்கு அது ஒத்துழைக்க வேண்டும். உடல் ஆரோக்கியமான உடலில்தான் நல்ல சிந்தனைகள் பிறக்கும். அப்போ உடலை உறுதி செய்ய வேண்டும். அதை உறுதி செய்ய இலகுவானது யோகா. இவை ஜாதி, மத, இனம் அனைத்தும் கடந்து நம் உடலில் உள்ள ஒவ்வொரு அசைவுகளே யோகா. உங்களுக்கு யோகா செய்ய பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒன்று விளையாடலாம். விளையாடும் போது மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்முடைய உடல் ஆரோக்கியமாகிறது. அது பிடிக்கல அப்படின்னா வாக்கிங், ஜாக்கிங், ரன்னிங் ஏதோ பார்க்கலாம். இல்லைன்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு இசை போட்டுக்கின்னு ஜாலியாக ஒரு டான்ஸ் ஆடுங்க. ஏதோ ஒரு வகையில் நம் உடலை நாம் உறுதிப்படுத்திக்கணும். அதன் பிறகு நம்ம அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து நம் மனதை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். அதான் நான் ஒரு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஜி டிப்ளமோ யோகா, அந்த யோகாவில் நான் குறிப்பாக ப்ராக்டிக்கல் கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தேன்.
அதில் என்ன ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல நம் கண்களை சுத்தம் செய்யணும், நம்ம மூக்கை சுத்தம் செய்யணும். கண்கள் மூலமாக நம்முடைய லிவர் நன்றாக இயங்குகின்றன. நம்ம லிவரை வச்சு நம்மளால் வந்து சுத்தம் செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் நம் கண்களை சுத்தம் பண்ணுவதன் மூலமாக நம் லிவர் சரியாகும். அப்போ நம்ம மூக்கை சுத்தம் பண்ண முடியாது. மூக்கை சுத்தம் பண்ணலாம், அதன் மூலமாக நம் நுரையீரல் நன்றாக சுத்தம் அடையும். வாய் நல்லா பாயில் பண்ணும், வாயில் நல்லா வாய் கொப்பளிக்க நல்லா கூகுள் பண்ணுறது மூலமாக நல்ல ஒரு ரிஃப்ரெஷன் ஆகும். அதன் மூலமாக நம் இதயத்துக்கு உட்பட புத்துணர்ச்சி கிடைக்கும். இது எல்லாமே நான் ப்ராக்டிக்கலாக அடுத்து வர வீடியோக்களில் எப்படி ஒவ்வொரு உறுப்புகளையும் நாம் சுத்தம் செய்து நம்மளை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். என்கிட்ட தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, உங்களுக்கு அருகில் உள்ள ஒரு ஏதாவது ஒரு யோகா சென்டரில் அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல சென்று நீங்கள் அதை முறையாக கற்றுக்குங்க. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும். எப்பயுமே நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா தன் நெஞ்சறிந்து பொய் சொல்லக்கூடாது. ஏன்னா பொய் வந்து நம்மளை வந்து வாழ விடாது. உண்மை ஒருபோதும் நம்மளை சாக விடாது. நாம் உயிர்ப்பாக இருக்கிறது உறங்கிக் கொண்டிருக்கிறது. அது உறங்கிக் கொண்டிருப்பதை எடுத்து அதை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும். சின்ன சின்ன கதைங்க, கட்டுரை, உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டோரி, இதெல்லாம் நீங்கள் படிக்கும்போது நீங்கள் ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. இதனை இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அதன் கண் விடல் என்று நம்ம பேசுகிறோம். இது மாதிரி வள்ளுவனுடைய அந்த வார்த்தைகள். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. எந்த ஒரு செயல்களையும் நம்ம செய்யும்போது துணிந்து செய்ய வேண்டும். அப்போ அதை துணிவதற்கு முன்னால் அதை எண்ண வேண்டும். இதை ஏன் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், யாரால் செய்யப்பட்டது என்று ஒவ்வொரு கணமும் கேள்வி கேட்க வேண்டும். இதைதான் தத்துவஞானி சாக்ரடீஸ் சொல்கிறார். ஏன், எதற்கு, நான் யார் என்று சாக்ரடீஸ் மிக அருமையான கருத்துக்களை கூறுகிறார். அப்போ இதனுடைய நல்ல ஒரு சிந்தனைகளை நாம் செதுக்க வேண்டும். இது எல்லாம் ஒரே நாளில் வந்துருமானா வராது. நம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய எண்ணங்களை சிறு சிறு சீர் செய்வதன் மூலமாக ஒரு நாள் நாம் அனைத்து தீய எண்ணங்களையும் தீயிட்டு கொளுத்தும் நாள் வரும். நிச்சயம் அன்று நம் மனம் வெற்றியை தரும். நம் எதிரிகளை அடிப்பதோ வெற்றி பெறுவதோ வெற்றி அல்ல. நம் மனதை நாம் இயக்குவதுதான் உண்மையான ஒரு வெற்றி. நம் மனதை செம்மைப்படுத்தும் சில வழிமுறைகளை, மோட்டிவேஷன்ஸ் வீடியோக்களை நான் தொடர்ந்து பதிவிடுகிறேன். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு மிகுந்த நன்றி. இனிய வணக்கம். Thank you.